உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறேன். சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல நூத்தி நாற்பத்தி ஏழு. வசனத்திற்கு காத்திருக்கிறேன். அது என்ன வசனத்திற்கு காத்திருக்கிறது? ஆண்டவர் நம்மோடு பேசுகின்ற தேவன். எப்படி பேசுவார்? சும்மா அப்படியே பேசுவாரா? அவர் பேசுற மேக்சிமம் ஆஃப் the time எப்படின்னா வசனத்தின் மூலியமாக பேசுவார். அவர் பேசுகிற வித்தியாச வித்தியாசமான காரியங்கள் இருக்கு. அவருடைய சப்தம் செவிகளில கேட்கும், அவருடைய முகத்தை பார்க்கலாம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆண்டவர் எப்பவுமே மேக்சிமம் ஆஃப் the time எதன் மூலியமா பேசுவார் அப்படின்னா வசனத்தின் மூலியமாக. அப்ப இங்க ஒரு பக்தன் என்ன சொல்றாருன்னா, உடைய வசனத்திற்கு நான் காத்திருக்கிறேன் ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தைக்காக நான் வெயிட் பண்றேன் ஆண்டவரே, என்கிட்ட ஏதாவது பேசுங்க. ரொம்ப போராட்டம், ரொம்ப நெருக்கம் அதிகமாகும் பொழுது நம்ம என்னன்னா அப்பதான் அதிகமா நம்ம வசனத்தை தேடுவோம். என்னன்னா ஆண்டவர் ஏதாவது பேசுவாரா, ஏதாவது ஆசீர்வாதத்தை கொடுப்பாரா, ஏதாவது ஒரு வார்த்தை கொடுப்பாரா, ஏதோ ஒரு விஷயத்த செய்வாரான்னு சொல்லிட்டு அந்த நேரத்துலதான் நம்ம வசனத்தை திருப்பி திருப்பி தேட ஆரம்பிப்போம். ஆனா ஆண்டவர் அப்பொழுது மாத்திரம் பேசுகிற தேவன் இல்லை. ஒரு கஷ்ட காலம், ஒரு தேவை, ஒரு நெருக்கத்துல மாத்திரம் பேசுகிற தேவன் இல்லை. அவர் எப்பொழுதும் நம்மோடு பேசுகின்ற தேவன். அனுதினமும் கர்த்தர் உங்களோடு பேசுவதற்கு ஒரு செய்தியை வைத்திருக்கிறார். அனுதினமும் உங்களோடு இடைப்படுவதற்கு கர்த்தர் ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் காத்திருக்கும் பொழுது கட்டாயம் அதை பெற்றுக்கொள்வீர்கள். அதை உங்களுடைய உருவாக்குவதற்காக இருக்கலாம், இல்ல நீங்க செய்கிற தவறை சொல்லுவதற்காக இருக்கலாம், இல்ல உங்களுடைய சோர்வை நீக்குவதற்காக இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். இல்ல கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற அற்புதத்தை குறித்து முன்பாகவே சொல்லுகிற காரியமா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு கட்டாயம் இதை செய்து முடிக்க போதுமானவரா இருக்கிறார். அவருடைய வசனம் எல்லாமே ஒரு நாள் அழிந்து போகும். ஆனா வேதம் சொல்லுகிறது அவருடைய வசனம் அழியவே அழியாத. வானமும் பூமியும் கூட அழிஞ்சு போயிடுவோம். அவருடைய வசனம் அதுல ஒரு ஒரு பாகிலும் அழிந்து போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு வசனம் இருக்கு. அப்ப கர்த்தருடைய வசனம் நிலை நிற்கும். கர்த்தருடைய வசனம் அழியாது. கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது. கர்த்தருடைய வசனம் மிகவும் உயர்ந்தது. அதை ஒருவராலும் அழிக்க முடியாது. கர்த்தர் ஒரு வார்த்தை சொன்னா சொன்னதுதான். வசனம் சொல்லுகிறது, அவருடைய வார்த்தை வெறுமையாய் திரும்புவதில்லை. கர்த்தர் அதிசயம் சொன்னா அதிசயம் நடக்கும்னு சொன்னா அப்படியே நடக்கும். கர்த்தர் அற்புதத்தை செய்வான்னா அப்படியே அற்புதம் நடக்கும். கர்த்தர் ஒரு விஷயம் முடியாதுன்னா முடியாது. கர்த்தர் நான் செய்வேன் அப்படின்னா அது கட்டாயம். உலகமே எதிர்த்து நின்றாலும், எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் அந்த காரியம் நிலை நிற்கும். அந்த காரியத்துல ஜெயம் பெறுவீர்கள். ஆண்டவருடைய வசனம் அவ்வளவு பயங்கரமானது. அத்தனை பயங்கரமானது. அதுல அத்தனை பெரிய பெரிய காரியங்கள் ஒளிந்திருக்கிறது. ஏதோ சாதாரண ஒரு சின்ன புக்கு, அதுல இருக்கிற வார்த்தைகள் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இல்ல, இது ஜீவன், இது மகிமையான காரியம், இது பெரிய காரியம், இது ஒருவருக்கும் கிடைத்திராத காரியம். இத்தனை பெரிய காரியத்தை, இத்தனை பெரிய மகத்துவத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் எழுதி கையில கொடுத்திருக்கார். என்னுடைய மகத்துவத்தை நான் எழுதி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் இருக்கு. ஆண்டவர் தம்முடைய மகத்துவத்தை நமக்கு எழுதி கொடுத்திருக்கார். பாருங்களேன், வார்த்தை. ஏசப்பா எப்படி இருக்கிறார்? அவர் வார்த்தையா இருக்கிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்துல இருந்தது, அந்த வார்த்தை தேவனுமாய் இருந்தது. அந்த வார்த்தையானவர் அவர் கிருபையும் சத்தியம் நிறைந்தவராய் நம்ம நடுவிலே வாசம் பண்ணினார் அப்படின்னு வாசனம் இருக்கு. அப்ப இந்த வார்த்தை யாரு? இயேசு. இயேசு எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மையானவரோ அதே போல இந்த வார்த்தை அவ்வளவுக்கு அவ்வளவு உண்மையானது. அது நிற்கும், அது வெறுமையாய் திரும்பாது, அது தரையிலே விழாது, அது வெறுமையாய் ஒரு நாளுமே முடியாதுன்ற இடத்திற்கு அது வராது. அதனாலதான் அந்த அவர் சொல்றார், உங்களுடைய வார்த்தைக்கு காத்திருக்கேன். இத்தனை பெரிய வார்த்தையா? அப்ப இதுல ஒரு வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கை கிடைச்சா நம்முடைய வாழ்க்கை மாறிடாதா? ஒரு வார்த்தை நமக்கு கிடைச்சா நமக்கு பலன் வந்துடாதா? ஒரு வார்த்தை நமக்கு வந்திருந்தா நமக்கு சுகம் கிடைத்திராதா? ஒரு வார்த்தை போதும், ஒரு வார்த்தை போதும். அப்படிதான் அந்த ஒரு தலைவர் இருக்கிறார், நூற்றிற்கு அதிபதி. அந்த நூற்றிற்கு அதிபதியோட வேலைக்காரர் சுகவீனப்பட்டிருக்கிறார். அப்ப அவர் இயேசு கிட்ட தன்னுடைய வேலை வேலைக்காரன் மூலம் சொல்லி அனுப்புகிறது என்னன்னா, என்னுடைய வேலைக்காரன் சுகவீனமா இருக்கிறான், என்ன பண்ணும், அவனுக்கு சுகத்தை கொடுக்கும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நானே வரேன். அப்ப அந்த மனுஷன் சொல்றாரு, இல்ல இல்ல நீர் வர வேண்டாமா, நீர் என்னுடைய எஜமானுடைய வீட்டிற்கு வர்றதற்கு அவர் பாத்திரம் இல்ல, ஒரு வார்த்தையை மாத்திரம் அனுப்பு, ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, அவ்வளவுதான், வேற எதுவுமே கேட்கல, ஒரு வார்த்தை. இவ்வளவுக்கும் அவர் ஆண்டவரை அறிந்த யூதர் அல்ல, பிதாவாகிய தேவனை அறிந்த யூதர் அல்ல, அவர் ஒரு புறஜாதியார், அவர் தேவனை அறியாதவர். அப்ப அவருக்குள்ள என்ன ஒரு விசுவாசம்? ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, அது மட்டும்தான் அவருக்கு இருக்கிற பெரிய விசுவாசம், ஒரு வார்த்தை மாத்திரம். ஆண்டவர் சொன்னாரு, நான் இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காண்பதில்லை, கா கண்டதில்லைன்னு சொல்லிட்டு சொல்லி ஆண்டவர் ஆச்சரியப்பட்டார். விசுவாசத்தை பார்த்து தேவன் ஆச்சரியப்பட்டார். ஆண்டவர் எதுவுமே ஆச்சரியப்படல, எந்த இடத்துலயுமே அவர் ஆச்சரியப்பட்டு போனார்னே இல்லை. ஒரே ஒரு இடத்துல இந்த மனுஷனுடைய விசுவாசத்தை பார்த்து அந்த ஆண்டவர் ஆச்சரியப்பட்டார். அந்த மனுஷன் என்ன கேட்டார்? ஒரு வார்த்தை. ஏன்னா அவர்களுக்கு தெரியும் தேவனுடைய வார்த்தை மீது அத்தனை வல்லமை இருக்கிறது. மரித்து போன ஜீவன் கூட அந்த ஒரு வார்த்தையினால உயிரோடு எழும்பும். கர்த்தர் எங்கெங்கெல்லாம் அற்புதம் செய்தாரோ எல்லா இடத்துலயுமே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை அவர்களுக்கு அற்புதம் செய்துச்சு. ஒரு வார்த்தை போதும் உங்களுடைய வாழ்க்கை மாறும். இன்னைக்கு அதான் நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்க போறீங்க, ஆண்டவரே என் வாழ்க்கைக்கு ஒரு வார்த்தை. அதுதான் அவர் சொல்றாரு, உங்களுடைய வசனத்திற்கு நான் காத்திருக்கிறேன் ஆண்டவரே, ஒரு வார்த்தை கொடுங்க ஆண்டவரே, ஒரு வார்த்தை போதும் ஆண்டவரே, அது என் வாழ்க்கையை முழுமையாக மாற்றி. ஒரே ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை தான் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறார். அவர் ஒரு வார்த்தையை அனுப்பி உங்க வாழ்க்கையை மாற்ற போகிறார். வசனத்திற்காக காத்திருங்கள்.
போங்க, வசனத்தை தேடுங்க, ஆண்டவர் என்னோட பேசுங்கன்னு கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்வார். கர்த்தர் உங்களை வித்தியாசமா நடத்துவார். உங்களுக்கு அதிசயங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் எண்ணி முடியாத அதிசயங்களும் செய்வேன்னு கர்த்தர் சொல்லிருக்கார். உங்க வாழ்க்கை எவ்வளவு மோசமா இருக்கட்டும், ஆனா கர்த்தர் உங்களுக்கு கட்டாயம் இன்றைக்கு அற்புதம் செய்வார். இப்பொழுதே அற்புதம் செய்வார். அந்நிய கண்கள்ல உங்கள் சொந்த கண்களை அதை பார்க்கும். நீங்க ஆண்டவர் மேல அவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்க. அதனால சோர்ந்து போகாம ஒரு விசை அவரை நோக்கி நாம் காத்திருப்போம். ஜெபிக்கலாம். கர்த்தர் இப்பொழுது அற்புதம் செய்து உங்க வாழ்க்கைய ஒரு வார்த்தை மூலமாக மாற்றப் போகிறார். ஜெபிக்கலாம் வாங்க. பரிசுத்த தேவனே உமக்கு நன்றி. கிறிஸ்து இயேசுவே உமக்கு நன்றி. என் ஜீவனின் பலனானவரே உமக்கு நன்றி. உண்மையானவரே, ஜீவாதிபதியே, வார்த்தையை அனுப்பி சுகம் தருபவரே உமக்கு நன்றி ஐயா. ஐயா, உம்முடைய ஒரு வார்த்தை போதும் ஐயா. ஐயா, அநேக பேருக்கு சுகம் கிடைத்திரும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கெங்கெல்லாம் அற்புதம் செய்தீரோ அங்கெல்லாம் உம்முடைய ஒரு வார்த்தையை தான் நீர் அனுப்பினீர் ஆண்டவரே. நீர் வார்த்தையை அனுப்பி சுகம் கொடுக்கிற தேவன், நீர் வார்த்தையை அனுப்பி வாழ்க்கையை மாற்றுகிற தேவன், நீ வார்த்தை அனுப்பி ஆரோக்கியம் கொடுக்கிற தேவன், வார்த்தை அனுப்பி சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவன். உடைய ஒரு வார்த்தை போதும் ஆண்டவரே. உடைய வசனத்திற்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுது ஒரு வார்த்தையை அனுப்பி, ஒரு வசனத்தை அனுப்பி அவங்க வாழ்க்கையை மாற்றுவீராக. ஒரு வசனத்தை அனுப்பி அவருடைய காரியங்களை வாய்க்கச் செய்வீராக. அந்த காரியங்களை அவர்கள் பார்க்கட்டும் ஐயா. என் பெலனே, என் கோட்டை, என் துருகமே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்பொழுதே உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. இன்றைக்கே நடக்கட்டும் ஆண்டவரே. இப்பொழுதே நீர் அற்புதங்களை செய்ய போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. அபிஷேக நாதனே உமக்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேலரே உமக்கு ஸ்தோத்திரம். இனியும் கூட இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீடிய சாந்தம், பொறுமை, அமைதி, அன்பு நிறைந்தவரே ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே, இப்பொழுதே இப்பொழுதே ஒரு வார்த்தை அனுப்பி சுகம் கொடுப்பீராக. இப்பொழுதே இதை ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுதே மேன்மை கொடுப்பீராக. இப்பொழுதே உயர்வை கொடுப்பீராக. இப்பொழுதே அந்த வார்த்தை அவங்க வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாய் மாற கடவது. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜீவனே உமக்கு ஸ்தோத்திரம். என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேலராகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இனியும் கூட இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஐயா, ஒவ்வொருவருக்கும் அற்புதத்தை செய்யுங்க. ஒவ்வொருவருக்கும் பெரிய காரியத்தை கொடுங்க. நீர் அவர்களை நேசிக்கிறீர். அவர்களுக்கு பெரிய காரியங்களை கொடுக்க போகிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. தகப்பனே கூட இருங்க, ஆசீர்வதிங்க. அற்புதத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையை மாற்றினதற்காக நன்றி. அவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்ததற்காக நன்றி. பழைய காரியங்கள் ஒழிந்து போனதற்காக நன்றி. புதிய காரியங்களை செய்யறதற்காக நன்றி. அபிஷேகத்திற்காகவும் வல்லமைக்காகவும் ஸ்தோத்திரம். நீர் செய்த மகிமையான காரியத்திற்கு உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. தகப்பனே கூட இருங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.